நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்க பிள்ளைகள் நாங்கள் ஒரு மாற்றத்திற்கான புதிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்கிற துடிப்போடும் தவிப்போடும் தனித்து களத்திலே நிற்கிறோம். முழுக்க முழுக்க எம் மக்களை நம்பி இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். ஊழலும் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்ட தேசத்தின் மக்கள் நாம். ஒரு முறையற்ற நிர்வாகம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, வள சுரண்டல், இந்த சூழலில் ஒரு புதிய ஒரு ஒரு அரசியலை உருவாக்கி ஒரு தூய ஆட்சி முறையை, ஒரு நல்ல ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும் என்று நாங்கள் துடிக்கிறோம். பணம் இருப்பவர்கள்தான் அரசியல் செய்ய முடியும். நூறு கோடி ஐம்பது கோடி முதலீடு செய்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இது போராடி பெற்ற சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை ஒரு பணநாயகமாக மாற்றி பணம் முதலீடு செய்தவர்தான் வெல்ல முடியும் என்றால் அங்கே முதலாளிகளுக்கான அதிகாரம் நிறுவப்படுமே ஒழிய உழைக்கும் அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு அந்த அதிகாரம் பயன் தராது. அங்கே லாப தேவைதான் இருக்குமே ஒழிய மக்களுக்கான சேவை இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் தேர்வு செய்து அனுப்பிய வேட்பாளர்கள் எத்தனை முறை உங்கள் தொகுதிக்கு வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு கூட நின்றிருக்கிறார்கள், அதை தீர்த்து வைக்க போராடி இருக்கிறார்கள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். பிரச்சனைகளை தந்தவர்களுக்கே திரும்ப திரும்ப நம் வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்து அதிகாரத்தை கொடுப்பது என்பது பேராபத்தான போக்கு. அப்ப மாற்றம் என்பது நம்மால் நிகழ்த்தக்கூடிய ஒன்றுதான்.
ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்தும் போது எதற்காக இவருக்கு வாக்கு செலுத்துகிறோம், இவர் கடந்த முறை வென்று வந்து நமக்கு என்ன பயன் இருந்திருக்கிறது, என்ன மக்களுக்கான வேலை செய்திருக்கிறார் என்று ஆய்ந்து தெளிந்து வாக்கு செலுத்தினாலே மாற்றம் வரும். திரும்ப திரும்ப ஒரே கட்சிகளுக்கு மாறி மாறி இந்த கட்சிகளுக்கே வாக்கு செலுத்தி எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை விட பாதையை தேடாதே, அதை உருவாக்கு என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள். நீ செல்லும் பாதையில் உனக்கு எந்த தடையும் இல்லையா? அது வேற யாரோ செல்ல வேண்டிய பாதை, சென்ற பாதை, நீ திரும்பி வந்து எடு விடு என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. உங்க பிள்ளைகள் நாங்கள் பயணித்து வருகிற பாதையில் எண்ணற்ற தடைகள், இடையூறுகள். போன தேர்தலில் ஒரு சின்னத்திலே போட்டியிட்டோம், ஆறு தேர்தலில் ஒரு சின்னத்தில் போட்டியிட்டோம், ஆறு தடவை ஆறு தேர்தல். திடீரென்று அந்த சின்னத்திற்குத்தான் சீமானுக்கு ஓட்டு விழுகிறது, அவன் வளர்ச்சியை எப்படி தடுப்பது என்று அந்த சின்னத்தை பறித்து கொண்டார்கள். திரும்பி நான் விரும்பி விண்ணப்பித்த சின்னம் ஆட்டோ, அதை ஒரு சுயேட்சைக்கு கொடுத்து அவமானப்படுத்தினார்கள் என்னை. திருப்பி தீக்குச்சிகள் கேட்டேன், அதை ஒரு சுயேட்சைக்கு கொடுத்து அசிங்கப்படுத்தினார்கள். திருப்பி தென்னந்தோப்பு கேட்டேன், அதை ஒரு சுயேட்சைக்கு கொடுத்து என்னை தொடர்ச்சியாக என்னை வீழ்த்தினார்கள். கடைசியாக அவர்களே கொடுத்த சின்னம்தான் இந்த மைக்கு. இன்னைக்கு அவர்கள் அவரவர்கள் சின்னத்திற்கு ஓட்டு கேட்கிறார்கள். ஆனால் என் சின்னத்தை என் சின்னம் இல்லாமல் அவர்கள் எவருக்கும் வாக்கு கேட்க முடியாது. அந்த நிலைக்கு வந்துவிட்டது. மைக் இல்லாமல் யாரும் பேச முடியாது. ஆனால் சின்னத்திற்கல்ல வாக்கு, சீமான் அவன் முன்வைக்கிற எண்ணத்திற்குத்தான் வாக்கு என்பதை என் மக்கள் நிரூபிப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் இந்த தேர்தலிலே உங்கள் பிள்ளைகள் களத்திலே நிற்கிறோம். இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கிற எளிய தலைமைக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு. இதை என் அன்பு மக்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஓட்டில் உலகம் மாறிவிடுமா என்று நீங்கள் எண்ணக்கூடாது. ஒரு வண்டி நிறைய குப்பை இருந்தாலும் அதை கொளுத்துவதற்கு ஒரு தீப்பெட்டி, ஒரு தீக்குச்சி தான். ஒவ்வொரு ஓட்டும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கிற புரிதலோடு என் அன்பு மக்கள் இந்த தேர்தலை அணுகுங்கள். எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். பாரதிய ஜனதா பத்து ஆண்டுகள் ஆண்டு விட்டது, Congress பத்தாண்டு ஆண்டுச்சு. நம் வாழ்நாளில் இருபது ஆண்டுகளை அவர்கள் இருபது ஆண்டுகளை செலவழித்திருக்கிறார்கள். மன்மோகன் சிங் பத்து ஆண்டுகள், ஐயா மோடி பத்து ஆண்டுகள்.
என்ன மாற்றத்தை கண்டீர்கள்? திமுக முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போனது. திமுக முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கடந்த பத்தொன்பது தேர்தலில். என்ன என்ன மாற்றம்? உங்கள் பிரச்சனைக்கு, எந்த பிரச்சனைக்கு அந்த இந்திய நாடாளுமன்றத்திற்குள் இவர்கள் குரல் ஒலித்தது? எதற்காக Congress, எதற்காக பாரதிய ஜனதா? உங்களுக்கு அந்த கட்சியின் தேவை என்ன? அப்ப இந்தியாவை யார் ஆள்வது? இது மோடியும் பாரதிய ஜனதாவும் Congress தான் ஆளணுமா? வேற யாரும் ஆளக்கூடாதா? இந்த நாட்டை ஆண்ட பிரதமர்களிலே ஆகச் சிறந்தவர் வி பி சிங். அவர் என்ன இந்த Congress BJP யிலிருந்து ஆண்டாரா? இந்தியா ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, ஒரு ஃபெடரல் செட்டப் அது. India that is Bharat shall be an union of states தான். இந்தியா பல நாடுகளின் ஐக்கியம், பல தேசங்களின் ஒன்றியம். அதை நன்கு விளங்கணும். இந்தியாவை நாங்கள் ஒரு மாநில கட்சி வெல்வோம், அம்மா மம்தா ஒரு மாநில கட்சி வெல்வார்கள். அப்படி அவரவர் வென்று இந்தியாவை யார் ஆள்வது என்றால் கூடி பேசித்தான் ஆள வேண்டும், சுழற்சி முறையில் ஆள வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திய நாட்டை ஆளுகிற வாய்ப்பு. குஜராத்தி இரண்டு முறை ஆண்டு விட்டார், ஆந்திரா நரசிம்மராவ் ஆண்டுட்டார், கர்நாடகா அங்கே தேவேகவுடா ஆண்டுட்டார். அப்ப வாய்ப்பில்லாத மாநிலம் எது? அதற்கு ஒரு ஐந்து ஆண்டு. அப்படி வரும்போதுதான் என் இனத்தின் மகன், என் நிலத்தின் மகன் ஒரு நாள் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர முடியும் என்கிற நம்பிக்கை இருந்தால்தான் இது என் நாடு என்ற உணர்வு எனக்கு வரும். வரவே முடியாது என்ற நிலைமை இருந்தால் எப்படி தேசவர் பற்று வரும்? காவிரியில் தண்ணி வாங்கி தர முடியாத கட்சிகளுக்கு தேசப்பற்றி பற்றி பேச அருகதை என்ன இருக்கிறது? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு தண்ணி கொடுக்க நாங்கள் என்ன முட்டாளா என்று பேசிய Congress கட்சிக்கு ஒரு ஓட்டு கூட போட முடியாது. Congress கட்சிக்கு ஓட்டு போட நாங்கள் என்ன முட்டாளா என்று தமிழர்கள் கேட்கிற நிலை உருவாகாத வரை உங்கள் உரிமை மீட்கப்படாது, காக்கப்படாது. Congress தர முடியாதுன்னு சொல்லுகிறது. பாரதிய ஜனதாவின் நிலை என்ன? தமிழர்களுக்கு உரிய த நதிநீரை பெற்றுத் தருவதில் பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு என்ன? என்னுடைய வளம் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லாருக்கும், என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும், என்னுடைய நரிமணம் பெட்ரோல் எல்லாருக்கும், என்னுடைய அனல் உலை அனல் மின்சாரம் எல்லாருக்கும், என்னுடைய அணு உலை மின்சாரம் எல்லாருக்கும். ஆனால் அவரவர் வளம் அவரவருக்கே. முல்லை பெரியாற்று நதிநீர் மலையாளிகளுக்குத்தான், கர்நாடக நதிநீர் கன்னடர்களுக்குத்தான் என்றால் என்னுடைய வளம் எனக்குத்தான் என்று நான் பிடிவாதம் பிடித்தால் இந்தியாவின் ஒருமைப்பாடு என்னாகும் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். தேசப்பற்று தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. அப்ப எனக்கான உரிய நதிநீரை வாங்கித்தர வக்கற்ற இந்த கட்சிகளுக்கு என் வாக்கு எதற்கு என்ற கேள்வியை ஒவ்வொரு மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தவர்கள், உண்மையும் நேர்மையுமாக என் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிற எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த பிள்ளைகள், எங்களின் நம்பிக்கையை காப்பாற்றுங்கள். உங்களை நம்பிதான் தனித்து தனித்து தொடர்ச்சியாக போட்டியிடுகிறோம். அந்த நம்பிக்கையை வெல்ல வையுங்கள். என் அன்பு உறவுகளே, புரட்சி எப்போதும் வெல்லும், எங்களின் வெற்றி அதை சொல்லும். என்னுடைய அன்பு தம்பி திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற ஜெகதீஷ் சந்தர் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அவன் ஆசிரியர் பணியை விலகிவிட்டு, அதிலிருந்து விலகிவிட்டு பணி வேண்டாம் என்று எழுதி கொடுத்துவிட்டு மக்கள் பணிக்கு வந்திருக்கிற ஒரு இளைஞன், துடிப்பு மிக்க ஆற்றலாளன். எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் பயனற்று போகும். திறமை மிக்க இளைஞர்களை, இளம் பெண்களை நாற்பது பேரை நிறுத்தி இருக்கிறேன் ஆற்றலாளர்களை. அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். எங்கள் பிள்ளைகளின் திறமை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன்படட்டும். உங்கள் சின்னம் மைக். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.